வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏபிபி நெட்வொர்க் சம்மிட்ல annamalai கலந்துக்கிட்டார்ல, அப்போ பிராமணர்கள் தொடர்பாக தமிழகத்தில் பிராமணர்கள் எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தொடர்பாக அவர் சில நிமிடங்கள் வந்து பேசினார். தமிழகத்தில் பிராமணர்கள் அதிகமாக ஒடுக்குமுறைக்கு உள்ளானார்கள் திராவிட கட்சிகளுடைய பீரியட்ல அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. annamalai அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாராட்டுக்கள் குவியுது. நார்மலாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள், திராவிட ஐடியாலஜி எதுக்கெடுத்தாலும் பார்ப்பன எதிர்ப்பு, பிராமணிய எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய அரசியலே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் லீடரு போல்டாக உண்மையை உரக்க சொல்லியிருக்காரு, பிராமணர்கள் அதிகமாக ஒடுக்குமுறைக்கு உள்ளானார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்ட்ராங்காக annamalai வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டுறாங்க. Annamalaiயுடைய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நீங்கள் முன்னாடியெல்லாம் பிஃபோர் annamalai டிஎன்பிஜேபி எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு உண்மையான விஷயமா இருக்கும், கரெக்டான விஷயமா இருக்கும், அதை கரெக்டு அப்படின்னு வெளியில சொல்லவே கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் திமுக பார்த்தீங்கன்னா அது கெட்டது தான் கெட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க, மக்கள்கிட்ட திணிச்சு வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு நீட் எக்ஸாம், நீட் எக்ஸாம்னாலே கெட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஃப்ரேம் பண்ணாங்க திமுக. ஆனால் annamalai யாரு சொன்னா நீட்டு நல்லது, நான் சொல்றேன் நீட்டு நல்லது அப்படின்னு கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்னா அதை துணிந்து பாராட்டுறது, தப்பான விஷயம்னா அதை போல்டாக எதிர்த்து கேள்வி கேட்கறது. இதை தொடர்ந்து annamalai கடைபிடிக்கிறதுனால தான் மாநில தலைவர் பதவியில் அவர் இல்லை, அவர் எந்த போஸ்டிங்லையும் இல்லை, இருந்தாலும் அவருக்கு தொடர்ந்து ஆதரவுகள் குவிவதற்கான காரணம் இதுதான், இந்த ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு தான். இது முதல் டாபிக். எதுக்கெடுத்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்களே, பாஜகவை இந்திய அரசமைப்பு சட்டத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க பிஜேபி, இந்திய அரசமைப்பு சட்டத்தையே அவங்க மாற்ற போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை வந்து பயன்படுத்தி யாரு மாநில அரசாங்கங்களை அதிக முறை டிஸ்மிஸ் பண்ணது அப்படிங்கிற ஒரு REPORT வெளிவந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நேரு அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். அவர் தான் சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரைம் மினிஸ்டர். நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் ஏழு முறை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கு. ஏழு முறை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்திரா காந்தி அவர்கள்ட்ட வரலாம். இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் எத்தனை முறை மாநில அரசுகள் கவிழ்க்கப்பட்டிருக்கு தெரியுமா? சொன்னா நம்பவே மாட்டீங்க. நாற்பத்தி ஒன்பது முறை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு டிசால்வ் செய்யப்பட்டிருக்கு. Forty nine times. இந்திய பிரதமர்கள் வரிசையில் இந்த அளவுக்கு அதிகமாக மாநில அரசாங்கங்களை கலைத்த பிரைம் மினிஸ்டர் யாரும் கிடையாது. நாற்பத்தி ஒன்பது டைம்ஸ் இந்திரா காந்தி பிஎம்ஆ இருந்த காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி அவர்கள், அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் ஆறு முறை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு, சிக்ஸ் டைம்ஸு. அடுத்து பி வி நரசிம்மராவ், அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் eleven times state governments dismiss செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மன்மோகன் சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் லெவன் டைம்ஸு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு கலைக்கப்பட்டிருக்கு. அப்போ நேரு அவர்கள் இருந்தப்ப ஏழு முறை, இந்திரா காந்தி அவர்கள் இருந்தப்ப நாற்பத்தி ஒன்பது முறை, ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்தப்ப ஆறு முறை, பி வி நரசிம்மராவ் அவர்கள் இருந்தப்ப பதினோரு முறை, மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தப்ப பதினோரு முறை. modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகி லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பதினோரு வருடத்தில் modi யுடைய டென்யூரில் எந்த மாநில அரசும் இப்போ வரைக்கும் கவிழ்க்கப்படலை, கலைக்கப்படலை அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது மத்திய அரசாங்கம் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்தி எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் டிசால்வ் பண்ணலை இப்போ வரைக்கும், ஜீரோ. எந்த மாநில அரசும் modi யுடைய காலகட்டத்தில் கலைக்கப்படலை ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்தி அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து வெளிவந்திருக்கு. அப்போது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை தவறாக பயன்படுத்தினது யாரு, மிஸ்யூஸ் பண்ணது யாரு, பாஜகவா இல்லை காங்கிரஸா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கொஸ்டின் கேட்குறாங்க பிஜேபி காரங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.